அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபியினா மௌலானா முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் அலை. கண்ணியம் நிறைந்த அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கோபம் என்பது மனிதனுக்கு எல்லோருக்கும் இருக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த கோபத்தை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுகிறது, அந்த நேரத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் நம்முடைய வாழ்நாளில் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கோபம் என்பது மனிதனுக்குண்டான ஒரு உணர்வு. பசி இருக்கிறது, தாகம் இருக்கிறது, ஆசை இருக்கிறது, தூக்கம் இருக்கிறது. அதுபோல இந்த கோபம் ஒரு விதமான உணர்வு. இந்த கோபத்தை எப்ப பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னா தேவையான நேரத்தில் மட்டும்தான் பயன்படுத்தணும். குறிப்பாக தீனுக்கு மாற்றமான ஒரு சூழ்நிலை நடக்கிறது நம்ம வீட்டிலேயோ அல்லது வெளியிலேயோ, அந்த நேரத்தில் என்ன செய்யலாம், இந்த கோபத்தை பயன்படுத்தலாம். அது ரொம்ப கடுமையாக பயன்படுத்தக்கூடாது. அதே போல இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, கோபம் வந்தும் ஒரு நல்ல விஷயத்துக்கு அவன் கோபத்தை பயன்படுத்தணும்னா கழுதைக்கு சமம் என்பதா சொல்லுவாங்க. அப்ப கழுதை தான் என்ன சொன்னாலும் என்ன செய்யுது, கோபம் வராதான். லாஸ்ட்ல கோபம் வந்துச்சுன்னா என்ன செய்ய, பின்னங்காலால ஒரே உதைய உதச்சிட்டு ஓடிடும். அப்ப சீக்கிரமா கோபம் வராத ஒரு இது இருந்தா அது கழுதை தான். அப்ப அப்படி இருக்கக்கூடாது. கோபம் வரணும், மார்க்க சம்பந்தப்பட்ட விஷயத்துல வரணும் என்பதையும் மார்க்க நமக்கு அழகா சொல்லித்தரு. ஒரு தடவை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒலி செய்து கொண்டிருந்தாங்க. அவங்களுடைய அடிமை தண்ணி ஊற்றிக்கிட்டு இருந்தாங்க, லேடிஸ் தான் அவங்க. அந்த ஒலி செய்யற அந்த பாத்திரம் ஏதோ கீழே விழுந்து உடஞ்சி போச்சு. உடஞ்சி போன உடனே அவங்க கோபமா பார்க்குறாங்க. யாரை பார்க்குறாங்க? இந்த அடிமை பெண்ணை பார்க்குறாங்க. அலி இல்லா போன அம்மா என்ன செய்றாங்க, அவள் காலி மீனல் கையில அப்படின்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், கோபத்தை விழுங்கக்கூடியவர்கள். கோபம் வரத்தான் செய்யும், கோபம் வராத மனுஷனே கிடையாது. வரும்போது கண்ட்ரோல் பண்ணணுங்கிறான். வல் காலிமினல் கையில, கோபத்தை முழுங்கக்கூடியவர்கள் என்று சொன்ன உடனே அலிலா தானே அமைதி ஆயிட்டாங்க.
ஒழு செஞ்சு முடிச்ச உடனே சொன்னாங்க, அந்த பெண்மணி சொன்னாங்க, வல்ல ஆஃபீனா அனின் நாஸ், மக்களை மன்னிக்க கூடியவர்கள் என்று சொன்ன உடனே அலிலா என்ன செஞ்சாங்க, எல்லாத்தையும் மறந்து ஏமாவனிய அடிமையிலிருந்து உரிமை எடுத்துட்டாங்க. அவ கோபம் என்பது வரத்தான் செய்யும், அதை நாம் என்ன செய்யணும், அடக்கணும். தேவையான இடத்துல மட்டும் நம்ம என்ன செய்யணும், அதை பயன்படுத்தணும் என்று மார்க்கம் சொல்லுது. இந்த கோபத்தினால என்னென்ன விளைவுலாம் வரும். முதல்ல கணவன் மனைவி மத்தியில சண்டை வரும்போது இது தலாக்கில் போய் முடிஞ்சிடும் கோபம் வந்துச்சுன்னா. அதே போல அது அண்ணன் தம்பிக்கு மத்தியில சண்டை வந்தாலும் அதே பிரிவினை ஆயிடுது. அது மாதிரி அத்தா மகனுக்கு மத்தியில, அம்மா மகளுக்கு மத்தியில, சமுதாயத்துக்கு மத்தியில, நண்பர்களுக்கு மத்தியில கோபமான ஒரு வார்த்தை நம்ம சொல்லிட்டோம், நல்லா பேசிட்டே இருப்போம், ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டோம் அப்படின்னா இதனால கோபம் வந்து கை கலப்பு, அது இது பிரச்சனை வந்து இந்த கோபம் ஒரே வார்த்தை ஒரு பிரிவினைக்கே காரணமாயிடும். இன்னைக்கு தலாக்கு சொல்லக்கூடிய எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? நான் கோபத்துல சொல்லிட்டாங்க. கோபத்துல சொன்னாலும் சரி தலாக்கு, விளையாட்டா சொன்னாலும் சரி, சிரிச்சுக்கிட்டு சொன்னாலும் சரி, தலாக் என்பது உண்டாகிடும். இதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். சிலவங்க என்ன செய்யறது, விளையாட்டா நான் உன்னை தலாக்கு சொல்லிட்டா என்ன செய்வேன் நீ எப்படி கேட்கறது கொண்டாடிட்ட, இதெல்லாம் வந்து கேட்கக்கூடிய கேள்வியா? அப்படின்னா அவன் மனசுல என்ன இருக்கு, தலாக்கு சொல்ல போனான்னு அர்த்தம். ஏ உன்னை தலாக்கடி போட்டு விளையாட்டா சொன்னான், என்னங்க எப்படி சொல்லிட்டு, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்ப்பா, முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான். இல்ல தூங்கிட்டே இருக்கிறான், டக்குன்னு முழிக்கிறான், ஏதோ ஒரு இதுல சொல்லிட்டான். இல்ல வெளியேந்து வர்றான், ஆத்திரத்துல வர்றான், அவ ஏதோ ஒரு டென்ஷன் வருவான். இந்த அம்மா ஏங்க அது என்னங்க ஆச்சு, காசு தாங்க, போடி உன்னை தலாக்கு செஞ்சான், முடிஞ்சு போச்சு. இதனால தான் நம்ம இந்த கோபத்தை யோசனை பண்ணி எதுல புழங்கணுமோ அதுல புழங்க வேண்டும் என்பதை மார்க்கம் அழகா சொல்லுகிறது. எனவே தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு மனிதனுக்கு கோபம் வருது, அதை பயன்படுத்தலாம் அவன், ஆனா அவன் என்ன செய்யறான், அடக்கிக்கிறான், அடக்கிட்டு அமைதியா போயிடுறான். இதனால அல்லாஹு தாலா நாளை மறுமையில அவனை பொருந்தி கொள்கிறான் என்று சொன்னாங்கன்னா அந்த கோபம், அந்த உணர்ச்சி எப்படிப்பட்ட உணர்ச்சி. இன்னைக்கு ஜெயில இருக்கிறான், ஒரு கொலை பண்ணிட்டு, அதாவது கூலிக்கு கொலை பண்றவன் தனியாது, ஏதாவது ஒரு ஆத்திரத்துல போயிட்டான்னா டக்குன்னு ஒருத்தனை ஒரு அடி விட்டான் ஆத்திரத்துல, அவன் கீழே வந்து செத்து போயிட்டான், இதுவும் கொலை தான். அதுல லேசா அப்படி வயிற்றுல குத்துனா கத்தி எல்லாம் கத்தி தான், அது ரத்தம் வந்து செத்து போயிட்டான். இப்ப யாரும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன, கோபத்துல லேசா குத்திட்டாங்க, கோபத்தை லேசா தட்டிட்டாங்க, கோபத்தை லேசா பேசிட்டாங்க அப்படிதான் சொல்றோம். இது எந்த மாதிரி விஷயமா இருந்தாலும் கோபம் இது மனுஷனை மிருகமாக மாற்றக்கூடியது என்று மார்க்கம் சொல்லுது. எனவே தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களுக்கு கோபம் வரத்தான் செய்யும், வருகின்ற பொழுது என்ன செய்யுங்க, கண்ட்ரோல் பண்ணுங்க.
கண்ட்ரோல்னா எப்படி பண்ணணும்? நின்றுகிட்டே இருக்கிறீங்க, கோபம் வந்துருச்சு, ஏய் நான் யார் தெரியுமா, என்னைய பேசிட்டியா, அப்படி கையை நீ பேசுவான், கால் நீட்டி பேசுவான், பாரு என்ன பண்ற பாரு, ஸ்டேஷன்ல கம்பெனி வாட்சா போச்சாண்டு என்ன செய்வா பேசுவது தான் கோபம் வந்துருக்கோன்னு அர்த்தம். சைத்தான் வந்துட்டான் அர்த்தம். அப்ப என்ன செய்யணும், நீ உட்காருங்கன்னு சொல்லி உட்கார வைக்கணும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நின்றுக்கிட்டு இருக்கும்போது கோபம் வந்தால் உட்கார்ந்து விடுங்க. உட்கார்ந்து உங்களுக்கு கோபம் போகலையா ஒளி செஞ்சுட்டு வாங்க. ஒளி செஞ்சும் கோபம் போல லேசா படுத்துக்கிறீங்கன்னு சொன்னாங்க. எவ்வளவு அழகான வழிமுறையை சொல்றாங்க பாருங்க. இந்த உணர்ச்சி இல்லாம எந்த மனுஷன் இருக்க முடியாது. அது வந்து விட்டு என்ன செய்யுங்க, எப்படின்னா செய்யுங்க. ஏன்னா இந்த டென்ஷன்னாலதான் வருது, ரத்தம் சூடியறதுனாலதான் அந்த கோபம் வருது. அப்போ ஒளி செய்கின்ற பொழுது அவருடைய நிலைமை மாறி என்ன செய்யணும், இவனை தண்டா வாய்க்கிறோம். அதுக்கு பிறகு அவன் யோசிப்பாங்க, தெரியாம பேசிட்டோம்பா, தெரியாம திட்டிட்டோம். இந்த மாதிரி எத்தனையோ குடும்பங்கள் இன்னைக்கு இந்த கோபத்தினால இன்னைக்கு சின்ன பெட்டவாயி கணவன் மனைவி பிரிஞ்சு போய் நாளைக்கு தலாக்கு சொல்லிட்டு அவன் பார்க்கறான், புள்ள கையில இருக்கு, ஆஹா தலாக்கு சொல்லிட்டு என்ன பண்றது ஒன்றும் புரியல. இந்த மாதிரிலாம் நம்ம கோபம் வருகின்ற பொழுது அந்த கோபத்தை நம்ம ரோட்ல போற ஒருத்தன் திட்டுவான், பாயுமா ஓயுமா என்ன சொல்லுவான், நம்ம மாதிரி போயிட்டே இருக்கணும். அதான் அல்லாஹ் சொல்றான், ஃபஸ்ட் அபிமா தூமர் நபிய, உங்களுக்கு என்ன சொன்னாலும் நீங்க பாட்டுக்கு அமைதியா போயிட்டு இருங்க, இங்க ஒரு நாளைக்கு வெற்றி பெறுவீங்க சொன்னா அந்த வெற்றி ரசூல் அடைஞ்சாங்க. அதனால ரசூல்லா பத்தி பேசுறான், மார்க்கத்தை பத்தி பேசுறான், கோபப்படாம இருக்கக்கூடாது அப்படிங்கிறது இல்லை. கண்டிப்பு என்பது வேறு, கோபம் என்பது வேறு. இப்படி எல்லாத்தையும் ஒன்று குழப்பக்கூடாது. கண்டிக்கிறதா பிள்ளைகளை கண்டிச்சு தான் ஆகணும், மனைவியை கண்டிச்சு தான் ஆகணும், மாணவனை கண்டிச்சு தான் ஆகணும். நான் கோபப்படக்கூடாதுங்க, நல்லா உண்மை, நீ பாட்டு ஓதுனா ஓது, ஓதாட்டி போ, தொழுனா தொழு, தொழாட்டி போ, அப்படி விட்டுற முடியாது. கண்டிப்பு என்பது வேறு, கோபம் என்பது எதுக்கெடுத்தாலும் கோபப்படுறதான் வேணாங்கிறோம். ஒரு தட்டு கிடக்கு வீட்டுல போறோம், நம்ம கொஞ்சம் ஓரமாயிருமா, உனக்கு அறிவே கிடையாது, எப்ப பார்த்தாலும் தட்டை இங்கே போட்டு வச்சுக்கிறேன், கிளாஸ் இங்கே போட்டு வச்சுக்கிற, துணி இங்கே கிடக்கு, இப்படி கோவப்படக்கூடாது. ஏமா ஓரமா எடுத்து போடுமா, அழுக்கு துணியில் அழுக்க போட்டு தட்டெடுத்து சமயக்கட்டில் வை, கிளாஸ் அங்கே வை, அழகா வீட்டு அசிங்கமா அப்படின்னு சொல்லும் போது அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. நம்ம ஒன்று சொல்ல, அவங்க ஒன்று சொல்ல, நம்ம உங்க அப்பா என்ன ஒன்று அவங்க வளர்த்தா நம்ம சொல்ல, உங்க அப்பா மட்டும் என்ன சாதா ஆளா, என்னைய காசு வாங்கிட்டானே கட்டிக்கிட்டான்னு இந்த அம்மா சொல்ல, இப்படியே சண்டை வந்து விழுந்துடும். இது எங்க போய் நிற்கும்? தலாக்கில் போய் நிற்கும். நாளைக்கு பெரிய பிரச்சனையாகும். உங்க அப்பா வந்து உன்னோட வாழ முடியாதுப்பா அந்த பிள்ளைகிட்ட சொல்ல, பிள்ளையில வந்து அப்பாவுக்கு எதிராக ஒரு வழி பண்ண, உங்க அப்பா எதனால என்னை திட்டார் போன்னு சொல்லி பிள்ளையில ஏற்றி விடுறது, இதெல்லாம் உங்க அப்பாவை திட்டு பேசுன்னு சொல்லி அவங்க நம்மள்ட்ட சண்டைக்கு வர, இதெல்லாம் இந்த கோபத்தினாலதான் வரும். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால இந்த கோபத்தை நம்ம என்ன செய்யணும், எதற்கு தேவையோ அதற்கு மட்டும் பயன்படுத்தணும். மற்ற நேரத்துல அந்த கோபப்படாம நம்ம அமைதியாக பொறுமையாக இருப்பதுதான் நல்லது என்பதை இஸ்லாம் சொல்கிறது. அந்த கோபத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைவிட்டதுனாலதான் இஸ்லாத்துடைய மிகப்பெரிய வெற்றியை அண்ணல் பெருமானார் ஈட்டினார்கள் என்பதை வரலாறு நமக்கு சொல்லுது.
ஒரு தடவை ஒரு 15 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு அம்மா நம்ம கூட ஹஜ்ஜிக்கு வந்துச்சு. அதுக்கு வயசு அப்போ 65 இருக்கும். வந்து 3 நாளாக அந்த அம்மாவை காணோம். எத்தனை நாளாக காணோம்? 3 நாளாக காணோம். இப்போ நாங்களும் அங்கே போய் தேடுறோம், அங்கே போய் தேடுறோம், மையத்தை வைக்கிற இடத்துல எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டோம். என்னன்றே தெரியல. அப்போல்லாம் ஃபோன் வசதியெல்லாம் கிடையாது. போய் துவா சரி எல்லாம் அந்த அம்மா வந்துருந்தே எல்லாம் போய் தேடு, 4 பக்கமும் தேடுறோம், எல்லா அஜித்து மாற ஓட. அவங்க மக வந்து வேற ஒரு சர்வீஸ்ல வந்திருக்கு. இந்த அம்மா எங்க போச்சுன்னு கேட்டா சொல்லுது, நானும் என் மகளும் 10 வருஷமா பேசாம இருக்கிறோம் சொல்லுது. 3 நாளைக்கு பேர் வந்துருச்சு. எதுக்குமா போனியா, ஏன் வராம இருக்கு? காபத்துள்ளால இருந்துட்டேன், பாத்ரூம் போவேன், சம்சம் தண்ணி குடிப்பேன், அங்கே இருந்துருவேன் தொழுதுகிட்டு. பசி எடுக்கல, ஒண்ணு எடுக்கலன்னா அல்லாட துவா கேட்டேன், யாரெல்லாம் என் மகளை என்னோட சேர்த்து வச்சிரு அப்படின்னு கேட்டேன். அல்லாஹ் என்னை சேர்த்து வைக்கிறதுக்கான அங்கே துவா செஞ்சிருந்தேன். அதே மாதிரி அந்த அம்மாவை நான் கண்டுபிடிச்சி கொண்டு வர்றோம். மகரிபு நேரம், அவன் மகளும் நேரம் வருது. ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, 10 வருஷத்துக்கு பிறகு ஒரே ஊர்ல இருக்கிறாங்க. தாயும் மகளுங்க, தந்தையும் மகன் சண்டை போடுற உலகத்துல பார்த்திருக்கிறோம். தாயும் மகளும் சண்டையாக இருந்து புனிதமான காபத்துள்ளால் சேர்றாங்க. என்னங்க ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிருச்சான், திட்டிருச்சான் மகளை, என்ன இந்த மாதிரி செய்யறேன்னு, அவ்வளவுதான், இது கூட சொல்லக்கூடாத ஒரு தாய். அதுக்கு கோச்சிக்கிட்டு அந்த அம்மா மாப்பிள்ளை வீட்லயே இருந்துச்சு, வரவே இல்லை, அம்மாவை பார்க்கல, என்னன்னு கேட்கல, எதுன்னு கேட்கல, ஹஜ்ஜிக்கு வந்துட்டாங்களே அவங்கள சந்திப்போம் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, காபத்துள்ளால மன்னிப்பு கேட்டாங்க. அந்த விஷயம் நான் கண்கூடா பார்த்தேன். எதுக்கு சொல்றேன்னா, ஒரே ஒரு வார்த்தை, இப்படி ரெண்டு பேருமே இறந்து போயிட்டான்னு வைங்க, பெரிய ஒரு குற்றவாளிகளாக தாயுடைய துவா இல்லாம அந்த அம்மா போயிருக்கோம், இந்த அம்மா வந்து மகளுடைய ஒரு இதோடய போயிருக்கோம். இதெல்லாம் இன்னைக்கு நீ பார்க்குற உலகத்துல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துல ஒருத்தர் கோவப்படுறவரா இருப்பார். இந்த வர்றான்ப்பா கோவப்படுற வர்றான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த வர்றான் சவுண்டி பாட்டி வர்றான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம என்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் நளினமாக பேசணும், எல்லாத்தையும் அன்பாக பேசணும். கோபமுற்ற மாதிரி அவங்க சொன்னா கூட அதை நம்ம கண்டுக்காம போய் தடியா இருப்போம், வர்றான் தடியா வந்துட்டான் பாரு, நல்லா சாப்பிடுவான்ப்பா, அவன் 5 பிளேட் சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லுவான். சாப்பிடக்கூடியவராக இருப்பாரு, கோவப்படக்கூடாது. நம்ம சாப்பிட தானே செய்யறோம், சரி சொல்லிட்டு போப்பான்னு விட்டுற வேண்டியதுதான். இந்த வர்றான் ஒல்லி வர்றான் பாரு, குச்சி ஒல்லி குச்சி வர்றான் பாரு, கோவப்படக்கூடாது. நம்ம ஒல்லியா தானே இருக்கிறோம், தப்பு கிடையாது. இந்த மாதிரி நம்மளை கோபம் மூட்டுகின்ற பொழுது கூட என்ன செய்யக்கூடாதா, கோபப்படக்கூடாது. அந்த கோபத்தை அடக்குங்க, அதனால் உங்களுக்கு பெரிய பிரயோஜனம் இருக்கு. நீங்க ஒரு சின்ன விஷயத்துல கோபப்பட்டு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னு சொன்னா அதோடைய விளைவு மிக மோசமா இருக்கும், ஜெயிலுக்கு தான் போகணும். இப்படிதான் என்ன செஞ்சான் ஒருத்தன் அந்த காலத்துல எல்லாம் அப்படின்னு சொன்னா கிறுக்கங்க இருந்த காலம். அதுக்கடுத்தாலும் மனைவியை தலாக்குன்றுவாங்க. நீ உட்கார்ந்தா தலாக்குமா, எந்திரிச்சா தலாக்குமா, தூங்குனா தலாக்குன்றுவான். அது மாதிரி ஒரு செஞ்சுட்டாலும் தலாக்கு ஆயிடும்.
அப்போ ஒரு மனைவி என்ன செஞ்சா, படிக்கட்டுல ஏறுனா. ரெண்டு பேருக்கும் கோபத்துல சண்டையில இருந்தாங்க. ரெண்டு பேரும் ஒன்னாவது படியில இருந்து ரெண்டாவது படிக்கு ஏறிட்டா, மூணாவது படிக்கு ஏற போறான். இவன் வந்தான், சொன்னான், இந்த பாரு, நீ ஒன்னாவது படியில இறங்குனாலும் தலாக்கு, மூணாவது படியில ஏறினாலும் தலாக்குட்டான். இவ என்ன செய்வா? கீழே இறங்கினா தலாக்கு ஆயிரும், மேலே ஏறினா தலாக்கு ஆயிரும். அவன் அறிவாளி பொம்பளை, டக்குன்னு குதிச்சுட்டா கீழே, ரெண்டாவது படியில தான் நிக்கிறான். இப்ப எப்படி எனக்கு தலாக் ஆகும்னு கேட்டான். அப்பதான் அவன் யோசிச்சான், ஆகா நம்ம எந்த படி குதிச்சாலும் தலாக்கு சொல்லாம விட்டுட்டோமோ அப்படின்னு சொல்லி. எதுக்கு சொல்றேன், இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னு சொன்னா அந்த மாதிரி தலாக்கள் ஆகாது. எனவேதான் கோபத்துல தலாக்கு சொன்னாலும் சரி, சிரிச்சுக்கிட்டு சொன்னாலும் சரி, மறந்துட்டு சொன்னாலும் சரி, தூக்கத்துல சொன்னாலும் சரி, போதையில சொன்னாலும் சரி, தலாக் என்பது உண்டாகிறோம். ஏன்னா இது ஆண்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்மளை டென்ஷன் படுத்துவாங்க வீட்டுல போன உடனே, எதுக்கிட்டாலும் சொல்லி ஏதாவது சொல்லுவாங்க, கோடி வாழ முடியாது தலாக் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அதுதான் நம்ம உஷாரா இருக்கணும். எனவேதான் மார்க்கம் சொல்லுது, அழகான தீர்வை சொல்லுது. உனக்கு ஏதோ கோபத்திலேயோ சொல்லிட்டியா, அது ஒரு தலாக்கு தான் நிகழும். நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு தலாக்கு தான் நிகழும். அந்த ஒரு தலாக்குடைய கால அளவு என்ன? இந்த பெண்ணும் இந்த ஆணும் ஒரே வீட்டுல இருக்கலாம், தவறு கிடையாது. ஆனா தொடர்புல இருக்கக்கூடாது. 3 மாசம் இதுதான் இருக்க வேண்டும். 3 மாத விடாய் கழிஞ்சதுக்கு பிறகு என்ன செய்யணும், ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிறலாம். 2 மாத விடாய் முடிஞ்சு மூணாவது மாதம் 3 மாசத்துக்குள்ளே என்ன செய்யணும், நான் உன்னைய சேர்த்துக்கிட்டேன்னு சொன்னா திரும்பலாம் கல்யாணம் பண்ண தேவையில்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம், தவறே கிடையாது. ஆனா அந்த 3 மாசம் கழிஞ்சு போச்சு, இவன் பாட்டு தலாக் சொல்லிட்டு எங்கேயாச்சும் போயிட்டான். 3 மாசம் சேர்ந்து வந்தா கணவன் மனைவி உறவு கிடையாது. திரும்பவும் திருமணம் செய்து ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிறலாம். நல்லா புரிஞ்சுக்கணும். 3 மாசம் இதாக பிறகு ரெண்டு பேரும் திரும்பவும் திருமணம் செய்து சேர்ந்து கொள்ளலாம். இது 1 வருஷமா இருக்கலாம், 6 மாசமா இருக்கலாம், 2 வருஷமா இருக்கலாம், 10 வருஷமா இருக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் 3 தலாக்கு சொல்லிட்டான் ஆத்திரத்துல, உன்னை 3 தலாக்கு சொல்லிட்டேன், தலாக் தலாக் தலாக்னால 3 தலாக்கு ஒரு வார்த்தை சொன்னான். இப்ப என்ன நிலைமை அப்படின்னு சொன்னா ரெண்டு பேரும் சேர முடியாது. ஹஜ்ரத் நான் ஏதோ ஆத்திரத்தை சொல்லிட்டேன், அந்த மாதிரி இதையும் கொண்டு வரலாமா அப்படின்னா முடியாது. ரெண்டு பேரும் பிரிஞ்சது பிரிஞ்சதுதான். இது பேர் தலாக்கே பாயினான்னு சொல்லுவாங்க. பிரிவினையுடைய தலாக்கு, சேருவதற்கு முகாந்திரம் கிடையாது. நீங்க இத்தா இருந்தாலும் சரி, இத்தா இல்லாட்டியும் சரி. அப்ப என்னதான் வழி சேரணும் அப்படின்னு சொன்னா, இவன் தலாக்கு சொல்லிட்டான், அந்த அம்மா இத்தா இருக்கணும். இத்தாவுக்கு பிறகு வேற ஒரு ஆளை கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவர் குடும்பம் நடத்தணும், அவர் குடும்பம் நடத்தி தலாக்கு சொல்லணும். அதுக்கு பிறகு அந்த அம்மா இத்தா இருக்கணும். அதுக்கு பிறகுதான் இவரு கல்யாணம் பண்ணணும். அதுக்குள்ள ரெண்டு பேர்ல யாரு மௌத்து யாரு ஹயாத்துன்னு சொல்ல முடியாது. ரெண்டாவது கல்யாணம் பண்ண நல்லா இருக்கு நம்மான்னு வச்சுக்கிட்டாலும் ஒன்றும் பேச முடியாது, செட்டிங்கும் பண்ண முடியாது. செட்டிங் பண்ணாலும் சரின்னு சொல்லிட்டு அதை நான் விட மாட்டேன், நான் வச்சுக்கிறேன்னா ஒன்றும் செய்ய முடியுமா? அந்த ஒரு சிரமம் இருக்கிறதுனால மார்க்கை வந்து சொல்லுது, ஒரு தலாக்கு சொல்லு தேவைப்பட்டா, 3 தலாக்கு சொல்லி மாட்டிக்கிறாங்க.
எவ்வளோ அழகான சட்டங்கள், எவ்வளோ இலகுவான சட்டங்கள், எல்லாத்தையும் நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொல்லித் தராங்க. எனவே நமது வாழ்க்கையில கோபம் வரத்தான் செய்யும். பிள்ளைங்களுக்கு மத்தியில வரும், மனைவிக்கு மத்தியில வரும், சமூகத்துல வரும், பள்ளிவாசல்ல வரும், நிர்வாகத்துல வரும். இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே அடக்கி நம்ம போனா தான் எதையுமே சாதிக்க முடியும். ஒரு பள்ளிவாசல், சின்ன பள்ளிவாசல் தான் சென்னையில. அங்க ஒரு 5-6 பேர் தான் தொழுவாங்க. இப்ப இந்த விரல் அட்டி தான் எல்லா பள்ளியில இருக்காங்கல்ல. இமாமு தொழு வச்சு இருந்துக்கிறார். அசருக்கு போய்க்கிறார் செக்ரட்டரி. போனா ஒரு பையன் கையை ஆட்டிக்கிட்டே இருந்துக்கிறான் விரல. தொழுகை முடிஞ்ச உடனே அஜித் திரும்பி தஸ்பீசும் துவா ஒப்புக்கிறார். என்ன நீங்க இமாமா இருக்கே, உங்களுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அவன் கையை ஆட்டிக்கிட்டு இருக்கான், காலை ஆட்டிக்கிட்டு இருக்கிறான், இதெல்லாம் நீங்க பார்க்க மாட்டீங்களான்னு கேட்டாராம். இப்படி கோவப்படுறாரு. இமாம் கேட்டார், ஏங்க கோவப்படுற, என்ன விஷயம் நடந்துச்சு சொல்லுங்க. இந்த பையன் கையை ஆட்டிக்கிட்டே இருக்கான், கேட்க மாட்டீங்களா, பார்க்க மாட்டீங்களா? இமாம் சொன்னார், எனக்கு கண்ணு முன்னாடி தானே இருக்கு, பின்னாடியா இருக்கு, கண்ணை எப்படி பார்க்கறது? அவன் தொழுவோம் நான் எப்படி பார்ப்பேன்? இப்படி நான் தொழு வச்சாலும் பின்னாடி என்ன இருக்குன்னு தெரியுமா? தெரியாது. முன்னாடி இருக்கும்போது பார்த்தா நம்ம செய்யலாம். ஒருத்தர் லேட்டா தொழுவ கையாட்ட, தம்பி அப்பா கையாட்டன்னு கேட்கலாம், தப்பு கிடையாது. அப்ப அந்த கோபத்துல அவருக்கு என்ன சொல்றது தெரியல. இதெல்லாம் நீங்க பாக்கணுங்க, இமாம் வந்து இதெல்லாம் பார்க்கணும், கையாட்டத்தை பார்க்கணும், காலாட்டத்தை பார்க்கணும்னு சொன்னார். இப்படி எதை பேசுறதே கோபத்துல தெரியாது. நம்ம நம்மளாகவே இருக்க மாட்டோம். அதனால தான் அது சைத்தானுடைய வேலை. சைத்தான் என்ன செய்யறான், தூண்டுகிறான். எனவே நீங்க அந்த சைத்தானை அடக்கிறது பாருங்க என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னைக்கு பிரிவினைக்கு முதல் காரணமே இந்த கோபம் தான். அண்ணன் தம்பி ஏதாச்சும் சொல்லிட்டா உடனே நான் பேச மாட்டேன், 5 வருஷம் பேசலை, 10 வருஷம் பேசலை, நான் எதுக்கு போகிறோம் அவன்கிட்ட போய் பேசணுமா, அவன் வீட்டுக்கு படியை மிதிக்க மாட்டேன் நான் சொல்லிட்டு வந்துட்டேன் கோபத்துல, நான் எப்படி திரும்ப போறது? இப்படிலாம் நம்மளுக்குள்ள பல ஈகோவில் வந்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நல்லா பாதுகாக்கணும். எனவே தான் மன்னிக்கக்கூடிய தன்மை நம்மள்கிட்ட வரணும். பெரியவங்க சொல்லிட்டாங்க, அல்ஹம்துலில்லாஹ். நம்மள்ட்ட ஒரு விஷயம் இருக்கு, அதை திருத்திக்கலாம், தப்பு இல்லை. கோவப்படுறாங்க, நம்மளுக்கு மேலே உள்ளவங்க கோவப்படுறாங்க, என்னங்க இப்படி செய்றியா, சரிங்க நான் திருத்திக்கிறேன், நீ என்ன சொல்றது அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கலாம், பெரிய ஆளா இருக்கலாம், படிச்சவங்களா இருக்கலாம், படிக்காதவங்களா இருக்கலாம். நம்ம மேல தவறு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை திருத்திக் கொள்வோம். என்னைய வாரம் நீ சொல்லிட்ட அப்படின்னு சொல்லி அவனை வந்து பழி வாங்குறது, அது பண்றது, இது பண்றது, இதெல்லாம் மார்க்கத்தில் அனுமதி இல்லை. எனவே தேவையான விஷயத்துக்கு நாம் கோவப்படலாம், தவறில்லை. மார்க்கம் சார்ந்த விஷயத்துக்கு நம்ம கோவப்படலாம், தவறில்லை. பொசுக்கு பொசுக்கு ஒண்ணு இல்லாததுக்கெல்லாம் போய் நம்ம என்ன செய்யணும், கோவப்பட்டோம்னு சொன்னா அது வாழ்க்கையை நம்மளுக்கு பிரிக்கக்கூடியதாக, வாழ்க்கையில மகிழ்ச்சியை இழக்கக்கூடியதாக அது மாறிடும். ஒரு தடவை ஒரு முனிவர்கிட்ட வந்து ஒரு பாம்பு கேட்டுச்சான், நான் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறேன், எல்லாரும் என்னை வந்து என்ன செய்றாங்க, அடிக்கிறாங்க, பாம்பை கண்டா அடிக்கிறோமா இல்லையா, நான் என்ன செய்யறது, கோபத்தை அடக்கிறதா கடிக்கிறதா அப்படின்னு கேட்டுச்சான் அந்த பாம்பு. அப்போ அவர் சொன்னாராம், நீ வந்து சும்மா போகாம புசு புசுன்னு போவியா இல்லையா, அதை தான் அடிக்கிற, நீ அமைதியா போ, அப்போ நீ அடிக்க மாட்டாங்க யாரு அப்படின்னு சொல்ல. உடனே அது என்ன செய்யும், ஓரமா அந்த சவுண்டு போடாம அப்படியே போச்சான். ஒருத்தன் பார்த்துட்டான், கல்லை விட்டு எரிஞ்சான்.
அது காயமாகி போச்சு. அவனை போய் கடிச்சு பிடிச்சி கடிச்சதுக்கு முனிவர்கிட்ட வந்து சொன்னிச்சான், நீ சொன்னீங்கன்னு சொல்லி நான் என்ன செஞ்சேன், நான் ஓரமாக தான் போனேன், சவுண்டு போடாம, பாருங்க காயத்தை பாருங்க, இப்போ நான் கடிச்சிட்டு வந்துட்டேன், இப்போ நீ கடிக்க வேண்டியதுதான், உன்னைய தீண்டிட்டானா இல்லையா, அப்ப நீ அவனை தீண்டணும், சும்மா போகிறதுன்னு அடிச்சானா நீ விடாத. எதுக்கு சொல்றேன்னா, நம்ம சும்மா போயிட்டு ஒருத்தன் வந்து அடிக்கிறான், அதுக்கு நான் கோபப்பட மாட்டேன் அப்படி இருக்க தேவையில்லை. அப்ப நம்ம திருப்பி அடிக்கலாம், நம்ம திட்டலாம், தவறே கிடையாது. ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு, சின்ன விஷயங்கள், மஹல்லா நடக்கக்கூடிய விஷயங்கள், இதுக்கெல்லாம் நம்ம கோவப்பட்டோன்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையில எதையுமே நம்ம பெற முடியாது. எனவே அல்லாஹ் தாலா அந்த கோபத்தை எதுக்காக வேண்டி வச்சிருக்கிறானோ அதுக்காண்டி பயன்படுத்தி தேவையில்லாத கோபங்களை தவிர்த்து பிரிவினைகளை, கணவன் மனைவி மத்தியில் சண்டைகள், அண்ணன் தம்பி மத்தியில சண்டைகள், அது மாதிரி சமூகத்துடைய சண்டைகள், நண்பர்கள் மத்திய சண்டைகளை இல்லாமல் எப்பொழுதுமே எல்லோரோடும் சந்தோஷமாக சேர்ந்து வாழுகிற நல்ல வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் நம் அனைவரும் நசீபாக்குவாங்க.